தமிழக வெற்றி கழகம் பெரியார் வழியில் போகிறதா இல்ல ஆன்மீக வழியில் போகிறதா அப்படின்ட்டு ஒரு பெரிய குழப்பம் தமிழகத்துல இருக்கிற அரசியல்வாதிகள் எல்லாத்துக்கும் இருக்கு. அரசியல்வாதிக்கு மட்டும் இல்லைங்க, அங்க இருக்கிற தொண்டர்களுக்கே வர ஆரம்பிச்சிருச்சு. என்ன இது, அவரு திராவிட வழியில தானே போறாரு, சமீபத்துல பெரியார் சிலைக்கு போய் மாலை போட்டாரே, அப்புறம் என்ன, அவர் தலையில கூட இப்ப நெத்தியில கூட பொட்டு இல்லையே, அப்புறம் என்ன, அவர் திராவிட சித்தாந்தங்களை வந்து கையில எடுத்துட்டாருங்க அப்படின்னு சொல்லி நம்பிக்கை இருக்கும்போது, இல்லைங்க அவர் ஆன்மீகத்திலையும் இருக்காரு அப்படிங்கிற மாதிரி தான் இன்னைக்கு மாநாட்டுக்கான முகூர்த்த கால் ஊண்டும் போது அவருடைய விஷயம் தெரிய வருகிறது. என்னடா இது, முகூர்த்த கால் தானே ஊண்டுனாங்க, இதுல என்ன அப்படி விஷயம்னா, இங்க நடந்த ஒவ்வொரு விஷயமும் ஆன்மீகத்திலேயே மூழ்கி இருக்கிறவ செய்யக்கூடிய அத்தனை வேலைகளும் செய்யப்பட்டது. மூர்த்த கால்னா எல்லாரும் வந்து கம்பு ஊண்டிடுவாங்க, முடிஞ்சு. ஆனா இங்க அவங்க மூர்த்த கம்பு ஊண்டும் போது வெள்ளிக்கிழமை அதிகாலை பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்லுவோம். ஆறு மணிக்கு முன்னாடி தான் பிரம்ம முகூர்த்தம். அந்த மாதிரி ஆறு மணிக்கு முன்னாடியே அவங்க முகூர்த்த கால் ஊண்டியிருக்காங்க. சரி, முகூர்த்த கால் நல்ல நேரம் பார்த்து ஊண்டுறாங்க அப்படின்னு பார்த்தா, அங்க புரோகிதர்களை வலை வரைச்சு அதுக்கான மந்திரங்கள் எல்லாம் உச்சரிக்கப்பட்டிருக்கு. இங்கே தெரியுது, என்ன அது புரோகிதர் வந்திருக்காங்க, மந்திரம் ஓதுறாங்க, இங்க ஃபுல்லா பார்த்தா ஃபுல்லா ஆன்மீகமா இருக்கு. பின்னாடி பார்த்தா கட்டோட்டுல பெரியார் இருக்காரு, காமராஜர் இருக்காரு, இங்கே பார்த்தா பெரியார் சிந்தனைகளுக்கே அப்பாற்பட்டு நடக்குது அப்படின்னு சொல்லி இன்னும் மூர்த்த காலம் ஊண்டும் போது நம்ம உத்து பார்த்தோம்னு வச்சுங்க, அங்க அவங்களுடைய மாவட்ட பொறுப்புல இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க ஃபுல்லா என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவங்க அவங்க மாவட்டத்தில் இருக்கிற பெரிய கோவில்கள், முக்கியமான கோவில்கள்லாம் வந்து தீர்த்தங்கள் கொண்டு வந்துட்டாங்க. தீர்த்தங்கள் கொண்டு வந்து அந்த தீர்த்தங்களையும் வச்சு அந்த பூஜை போடப்பட்டிருக்கு. என்னது, மாவட்ட செயலாளர்களும் எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டாங்க, ஆனா இருக்கிறது என்னமோ பெரியார் படம் அப்படின்னு சொல்லி குழப்பத்திலே பார்க்கும்போது அடுத்துதாங்க ட்விஸ்டே வைக்கிறாங்க. புஸ்ஸி ஆனந்த் தான் அந்த இடத்துல முகூர்த்த கால் ஊண்ட வந்திருக்காரு. என்னப்பா விஜய் தானே தலைவர், அதுவும் வந்து முதல் மாநாடு கட்சி ஆரம்பிச்சு அவர் தான் வந்து முகூர்த்த கம்பே ஊண்டணும், ஆனா வந்து அவர் வராம புஸ்ஸி ஆனந்த் வந்திருக்காரு அப்படின்னா அது விஜய்க்கு மட்டும் தான் தெரியும் ஏன் வரல அப்படின்ட்டு. புஸ்ஸி ஆனந்த் வந்துட்டாரு, வந்து உட்காந்துட்டாரு. உட்கார்ந்த உடனே அவர் எடுத்து போற பூ மலர்கள் பூவெல்லாம் பார்த்தா ஒரு பை வச்சிருக்காரு. பையில பார்த்தா பெரிய காமாட்சி அம்மன் படங்கள் போட்ட பை. அப்படி எல்லாம் வேந்துட்டாங்க, என்னடா இது காமாட்சி அம்மன் படம் போட்ட பை அப்படின்னு பார்த்தா இதுக்கு ஒரு காரணம் சொல்றாங்க. நம்ம விஜயுடைய அப்பா சந்திரசேகரும் சோபா சந்திரசேகரும் அவங்க வந்து காஞ்சிபுரத்துல இருக்கிற காமாட்சி அம்மனை வந்து ரொம்ப விரும்பி வணங்கக்கூடியவங்க. அதனாலதான் பல சமயங்களை வந்து காஞ்சி காமாட்சியை வணங்குறதுக்காக நேரடியாகவே போய் கோயிலுக்கு போய் தரிசனம் பெற்றுட்டு வருவாங்க. அதனால இந்த முகூர்த்த கால் கொண்டும் போது காமாட்சி அம்மனுடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் வேணும் அப்படின்றதுனால காஞ்சிபுரத்துல இருக்கிற தீர்த்தம் இருக்கு பாத்தீங்களா, தீர்த்தத்தை கொண்டு வந்திருக்காங்க. அப்புறம் அங்க பூஜை பொருட்கள் இருக்கு பாத்தீங்களா, பூஜை பொருட்களையும் கொண்டு வந்து வச்சு மூர்த்த கால் ஊண்டி இருக்காங்க. சரி, இதோட முடிஞ்சா அப்படின்ட்டா இல்லைங்க, இன்னும் முடியல, இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. என்னப்பா இது, இப்பதானப்பா அவர் நாங்க பெரியார் வெளியில போறாரு அப்படின்னு சொல்லி எல்லோரும் பேசிக்கிட்டு இருந்தான். ஏன்னா பெரியார் சிலைக்கு ஓடி போய் மாலை போட்டு வந்திருந்தாரு. பா இனிமேல் வந்து ஆஹ் முதல்ல குங்குமம் வச்சுக்கிட்டே வந்து ஒவ்வொரு இடத்துலயும் வந்து முகத்தை காட்டிக்கிருந்தாரு. இப்ப வந்து குங்குமத்தை எடுத்துட்டாரு நெத்தியில. அதனால முழுசா வந்து அவர் முழு திராவிடனா மாறிட்டாரு அப்படின்னு சொல்லி பகுத்தறிவா மாறிட்டாரு அப்படின்னு பார்த்தா மறுபடியும் கொண்டு போய் அதுக்குள்ளதான் விழுகிறாரு. சரி, அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தா மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி கோயில் இருக்கு பாத்தீங்களா, அந்த கோயில இருக்கிற சூளத்தை கொண்டு வந்துட்டாங்க. சூளத்தை கொண்டு வந்து வச்சு மூர்த்தங்களை விட்டுறாங்க. அது மட்டுமா விட்டாங்க, திரிபுர சுந்தரி திரிபுர நாதர் அவர்களுடைய கோயிலுடைய நூத்தி எட்டு கலசங்கள்ல வந்து புனித நீர் எடுத்து வந்து அந்த மூர்த்தக்கால் ஊன்ற இடத்துல ஊத்தி அந்த மூர்த்தக்கால் ஊண்டப்பட்டது. பா இவ்வளவு வேலை பார்த்திருக்காங்க அந்த மூர்த்தக்கால் ஊன்றதுக்கு மட்டும். இதனாலதான் தமிழிசை சவுந்தரராஜன் வந்து ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க, விஜய் உடைய தமிழக வெற்றி கழகம் திமுகவுடைய மாடல் அப்படின்னு. ஏன்னா திமுக கட்சி வந்து வெளியில வந்து பகுத்தறிவு பேசுவாங்க, வெளியே வந்து கடவுள் இல்லைன்னுவாங்க. அவங்க குடும்பத்தார பார்த்தோம்னா போய் கோவில் குளம் எல்லாம் போய்க்கிருப்பாங்க. அதே மாதிரி தான் வந்து தமிழக வெற்றி கழகத்துடைய விஜயும் இப்ப திடீர்னு வந்து பெரியார் சிந்தனைகளையும் பெரியார் விஷயத்தையும் வந்து தலையில எடுத்துக்கிட்டு கையில எடுத்துக்கிட்டு ஓட ஆரம்பிச்சாரு. ஆனா அவர் செய்யறது ஃபுல்லா ஆன்மீகம். எதற்காக இந்த பயம் அப்படின்னு நாம கேட்க வேண்டியதா இருக்கு. எதற்காக நான் பெரியாரும் நேசிப்பேன், இந்த பக்கம் ஆன்மீகமும் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா இந்த தைரியம் விஜய்கிட்ட இருக்கா அப்படின்னா இல்லைன்னு சொல்லலாம். ஆனா இந்த தைரியம் யார்கிட்ட இருந்துச்சு தெரியுமா? புரட்சி தலைவி அம்மா இருக்காங்க பாத்தீங்களா, அவங்ககிட்ட இருந்துச்சு. அதிமுக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் திராவிடம் அப்படின்னு சொல்லி இருக்கும்போது எனக்கு ஆன்மீகம் பிடிக்கும், நான் கோயிலுக்கு போவேன், வணங்குவேன், எல்லா விஷயம் பண்ணுவேன்னு சொல்லி ஆணித்தரமாக எல்லா முன்னாடியும் சொல்லிவிட்டு அவங்க எல்லா கோயிலுக்கும் போவாங்க, எல்லா கடவுளையும் வணங்கி கொண்டிருந்தாங்க. அவங்களுக்கு இருந்த தைரியம் இன்னைக்கு வந்து விஜய்க்கு இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா அவங்களுடைய அரசியல் அனுபவம், அவங்களுடைய போர்ஸை வேற. ஏன்னா அதனாலதான் வந்து அவங்களை சிங்கப்பெண் அப்படின்னு அழைச்சிருந்தாங்க. யாரும் பயப்பட மாட்டாங்க, எனக்கு ஆன்மீகம் பிடிக்கும், கோயில் பிடிக்கும், நான் அப்படிதான் போவேன் அப்படின்னாங்க. ஆனா அந்த சிந்தனை, அந்த ஒரு தைரியம் வந்து விஜய்கிட்ட இல்லை. ஆனா இனிமேல் வரலாம். ஆனாலும் இன்னைக்கு அவர் தெளிவுபடுத்த வேண்டும் தன்னுடைய கட்சியுடைய கோட்பாடு கொள்கைகள் அப்படின்னு மாநாட்டில் சொல்ல. மாநாட்டுக்கு ஏற்கனவே பல பிரச்சனைகளுக்கு அப்புறம் இப்பதான் ஒரு வழியா வந்து விக்கிரவாண்டியில வந்து மாநாடு நடத்தலாம்னு ஒரு பல நிபந்தனைகளோட வந்து விதிச்சிருக்காங்க. நிபந்தனைகளோட ஒரு வழியா மாநாடு நடத்தணும்டா அப்படின்னும்போது இவங்க எந்த வித தடங்களும் வந்துடக்கூடாதுன்றதுக்காக இந்த விஷயங்கள் பண்றாங்க. அது தப்பு இல்லை. ஆனால் இங்கே பெரியாரை வைத்துக் கொண்டு இந்த வேலை செய்யறது தான் பெரிய தப்பு. பின்னாடி பேனர்ல பார்த்தா பெரியார் இருக்கார். பெரியார் பெரியாருடைய முதல் கொள்கையை கடவுள் மறுப்பு தான். ஆனா கடவுள் மறுப்பை அங்க விட்டுட்டு இங்க வந்து எல்லாமே மூத்த கால் ஊண்டும் போதே இவ்வளவு வேலைகள் செய்யப்படுகிறது அப்படின்றது தான் எல்லோருக்கும் ஒரு கேள்வி எழுது. தொண்டர்களே குழப்பமாயிருவாங்க. நம்ம தலைவர் விஜய் வந்து ஆன்மீகவாதியா இல்ல பகுத்தறிவாதியா? நம்ம எந்த வழியில போறது? நம்ம வந்து பகுத்தறிவுல போவோமா, கடவுள் மறுப்புல போவோமா, இல்ல கடவுள் வணங்குமா அப்படின்னு சொல்லி அங்க வர ரசிகர்களா இருந்து தொண்டர்களா மாறி இருக்கிற அவங்களுக்கே பெரிய குழப்பம் வந்துடும். அப்ப இந்த குழப்பத்தை தீர்க்க வேண்டும் என்றால் விஜய் தான் முன்னெடுத்து பேசணும். நம்மளுடைய தமிழக வெற்றி கழகம் பகுத்தறிவு கொண்டது, பெரியார் வழியில் செல்ல வேண்டும், பெரியாருடைய கொள்கையிலே வந்து நம்ம மேலெடுத்து போக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டா பிரச்சனை இல்லை. இல்ல பெரியார் வந்து ஒரு இதுக்காக தான் வச்சிருக்கேன், ஆனா நம்ம வழி ஃபுல்லா வந்து ஆன்மீகமும் இருக்கும், எனக்கு மீது ஆன்மீகத்தின் மீது நம்பிக்கை உண்டு, அதனால வந்து நான் கடவுளை வணங்குவேன், கடவுள் முறைப்படி தான் போவேன்னு ஒன்று சொல்லணும். இரண்டில் ஒன்று சொன்னாதான் மக்களுக்கு சரி, அவருடைய தொண்டர்களும் சரி ஒரு விளக்கம் கிடைக்கும். இல்லை என்றால் தமிழக வெற்றி கழகத்துடைய கொள்கை என்ன என்ற குழப்பம் நீடித்துக் கொண்டே இருக்கும்.